ஓம் நமச்சிவாய. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஈஷாவிலேருந்து பூண்டிக்கு தயவு செஞ்சு ஆட்டோ வண்டி தேர்ந்தெடுக்க வேண்டாம். கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸு. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா தொப்பூர். ஸோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் NOMAD DD பேசுகிறேன். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர்லேருந்து ரொம்ப நாள் கழிச்சு vlog பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ பெங்களூர்லேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஆன்மீக பயணமாக இருக்க போகிறது. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ், velliangiri ஆண்டவரை பார்க்க வெள்ளியங்கிரிக்கு போக போகிறோம், கோயம்புத்தூருக்கு. ஸோ பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு நானே என்னோடய ஃப்ரெண்டு 2 பேர் போக போகிறோம். ஸோ இந்த பயணம் வந்துட்டு கொஞ்சம் ஆன்மீகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க போகலாம். இப்போ நேராக மெஜஸ்டிக் போய் அங்கேருந்து ட்ரெயின் ஏறி போக போகிறோம். வாங்க போகலாம் கைஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு சீட்டு பிடிச்சி உக்காந்தாச்சு. ஸோ இவரை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. குமாரா போகிற வந்தாக்கா நாங்கள் 2 பேர் தான் போயிருந்தோம். ஸோ இப்போ இங்கே நேராக கோயம்புத்தூர்ல இறங்கி அப்படியே அங்கேருந்து போக வேண்டியதுதான். ஸோ சந்திரு ஏப்பா எப்பவும் ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த சேம் டைலாக் தான், சந்திரு ஏழாப்பான்ட்டு. ஸோ சந்திரசேகர் டைரக்டர், ப்ரொடியூசர்,
ಸಾಕು ಸಾಕು ದಿನೇಶ್, ಸಾಕು ಸಾಕು ಸಾಕು.
இந்த லிஸ்ட்டு போட்டுன்னு போயினே இருக்கலாம். ஓகே, இந்த ஆன்மீக பயணத்தில் என் கூட வந்துட்டு வரப்போகிறது இவர் தான். நாங்கள் 2 பேர் தான் வந்துட்டு இங்கேருந்து velliangiri ஆண்டவரை போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். சந்திரு என்ன சொல்லுப்பா, நம்ம வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுப்பா, நோமேடியன்ஸு.
ಇಲ್ಲಿ ಬೇಡ, ನಾನು ಅಲ್ಲೇ ಹೇಳ್ತೀನಿ.
Okay okay fine, let's go guys, bye.
bye.
So பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயின் போய் கொண்டிருக்கின்றோம். நல்லா காலியாக தான் இருக்குது. வாங்க போவோம் பஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா தொப்பூருக்கு கிட்ட, தொப்பூர் கண்ணவை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொப்பூருக்கு கிட்ட ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்களேன். செம்ம ட்ரை. அப்படியே ஆப்போசிட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். சேம் டு சேம் நம்ம ஊட்டி சீரீஸ் பண்ணியிருக்கும் போது நான் இந்த டேமை காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இங்கே ரொம்ப கம்மி தான். அவ்வளோ.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்துட்டு ஒரு 11:20 11:30 ஆகுது. ஈரோடு கிட்ட வந்தாச்சு. ஈரோடு ஜங்ஷனில் இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 1.5 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸில் ரீச் ஆகிடும் கோயம்புத்தூருக்கு. ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயில் பட்டையை கிளப்புது கைஸ். வெயில் பெங்களூர்ல இருந்து வெயில் என்ன பட்டையை கிளப்புது தெரியுமா? பா, இந்த வெயிலை சமாளிச்சு நம்ம velliangiri எப்படி ஏற போகிறோம்னு தெரியல. கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஏறலாம் வாங்க. சரி வாங்க கைஸ், அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெள்ளரிக்காய் வாங்கணும். அதுக்கப்புறம் இப்போ போய் மாங்காய் வாங்க போகிறோம். வந்தாச்சு. மாங்காய் இந்த வெயில மாங்காய் கேட்குறது பரவாயில்ல, வாங்க சாப்பிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு கோயம்புத்தூர் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இறங்கினோன்னு பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தன் வந்தாங்க. சரி அவங்க கூட அப்படியே பேசிக்கின்னு vlog எடுக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேசஸ் தான் இருக்குது. பேக் கேமரா காமிக்கிற பாருங்க, பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கின்னு வந்து கூட போய்க்கலாம். இவ்வளோ இடங்கள் போகலாம். நாம் இன்றைக்கி போக போகிறது இதுதான், velliangiri அண்ட் ஆதியோகி டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். சரி வாங்க போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போது காந்தி நகர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்கோம். பூண்டி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பூண்டி பஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு டைமிங் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 1:40 ஆகுது. 2:05க்கு ஏதோ பஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துட்டு ஏறிட்டு போகலாம். Start start start.
Guys, இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டாச்சு. இப்போ ஈஷா போயின்னுக்குறோம். ஈஷா இருந்து நம்ம லைக் பூண்டிக்கு போகிறோம்.
பூண்டிக்கு போக போகிறோம். ஸோ பூண்டி போய் அங்கேருந்து velliangiri மலை ஏற வேண்டியது தான். எப்படியோ வந்த உடனே ஒரு 10 நிமிஷத்துல பஸ்ஸு கிடச்சிருச்சு. நம்ம லக்கு தான். வாங்க போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம் ஈஷா யோகா மையத்துக்கு. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் அளவு இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். சின்ன சின்ன ஊருங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. அங்கங்கே இறங்கிட்டு இருக்காங்க. நேச்சர் ஆல்வேஸ் மீன்ஸ் கைஸ். அருமையான இடம், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது. போன உடனே சாப்பிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான் கைஸ்.
ಗೊತ್ತಿಲ್ಲ.
விடு விடு.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு வந்து இறங்கியாச்சு. ஆக்சுவலி பூண்டிக்கு டைரக்ட் பஸ் எங்களுக்கு கிடைக்கல, அதனால ஈஷாக்கு வந்துட்டோம். இப்போ ஈஷா கிட்ட தான் நின்றுருக்கோம். இப்போது பிளான் என்னக்கா, நேராக பூண்டிக்கு போய் பூண்டியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு ஈஷா வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பூண்டிக்கு ஆட்டோ தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே இருந்தால் தண்ணியில் எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி நம்ம இதுக்கு போக போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் இருக்குது ஈஷா ஸ்டாச்சு இருக்கு பாருங்க அந்த சைடு. நாங்கள் கரெக்டாக சென்டரில் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இப்படி போனீங்கன்னாக்கா தியானலிங்கம் உள்ளே இருக்குது. ஸோ இப்போதைக்கு நாங்கள் உள்ளே போகிறது இல்லை, நேராக நம்ம இதுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்துட்டு பஸ் டைமிங்கு. அதாவது கோயம்புத்தூர் காந்திபுரம்லேருந்து பூண்டிக்கும் அதுக்கப்புறமா ஈஷா யோகா மையத்துக்கும் வந்துட்டு பஸ் டைமிங்கு இதுதான் கைஸ். ஸோ வந்துட்டு யாருக்குன்னா இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணோன்னா இந்த கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஷேர் பண்ணலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஈஷாலேருந்து பூண்டிக்கு தயவு செஞ்சு ஆட்டோ வண்டி தேர்ந்தெடுக்க வேண்டாம். நீங்கள் டைரெக்டாக வந்துட்டு பூண்டி பஸ்ஸே ஏறிடுங்க. நாங்கள் தெரியாதனமாக ஈஷா டெம்பிள் பஸ்ஸில் ஏறிட்டோம். அது பூண்டி கிட்ட நிற்க வச்சுச்சு. நாங்கள் சரி ஈஷா கோயில் கிட்ட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அங்கே போனோம். அங்கே பார்த்தாக்கா அங்கேருந்து ஈஷாலேருந்து பூண்டிக்கு போகிறதுக்கு 200 ரூபாய் கேட்குறாங்க ஆட்டோவில். சரி இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் இருந்துச்சு. மேப்பில் போட்டு பார்த்தா 2.8 தான் வந்துச்சு. சரி நம்மளுக்கு ஃபாரஸ்ட்னா பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நடப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. செம்ம பீஸ் கைஸ். நீங்கள் ஒரு செகண்ட் நான் பேசாமல் அப்படியே நடக்கிறேன். ஸோ எப்படி ஃபீல் ஆச்சுன்னு அப்படியே கமெண்ட்டில் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க, இன்னும் velliangiri கிட்ட போயிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க போகலாம்.